வணக்கம். இன்று நாம் இங்கே கேள்விகளை பேச வரவில்லை, பதில்களை பேச வரவில்லை. மாறாக இந்த தேசத்தின் அவலக்குரலை பதிவு செய்ய வந்திருக்கிறோம். இன்று நிழல் முதல்வரான நிர்வாண ராயரிடம் மக்கள் சார்பாக கேள்விகளை தொடுக்கப் போகிறோம். நிர்வாண ராயர்: நீங்கள் ஒரு வியாபாரி பத்திரிகையாளர், உணர்ச்சியை விற்று காசு பார்க்கிறவன். என்னுடைய புள்ளி விவரங்களை பாருங்கள், எல்லாமே சரியாக இருக்கிறது. அப்துல் ஹக்கீம்: புள்ளி விவரங்களை நிறுத்தங்கள் ராயரே. ஆசிரியர் நியமன ஊழலுக்காக நீங்கள் வாங்கிய 100 கோடி பணத்தின் ஆவணங்கள் இதோ. இந்த ஒரு பைசாவிற்காக எத்தனை மாணவர்களின் எதிர்காலத்தை பலி கொடுத்தீர்கள்? நீங்கள் படித்தவர் அல்லவா? மனுஷத்தன்மையை கத்துக்கலையா நீங்கள்? நிர்வாணராயர்: இந்த நாடு ஒரு அமைப்பு, சிஸ்டம். அந்த அமைப்பை உடைக்க உனக்கு சக்தி இல்லை ஹக்கீம். நீ ஒரு பல்லியின் சத்தம் மட்டுமே. அப்துல் ஹக்கீம்: நீங்கள் ஊழலை ஒரு சுவராக கட்டியிருக்கிறீர்கள் ராயரே. ஆனால் இந்த நாட்டின் ஒவ்வொரு ஏழையின் கண்ணீரும் அந்த சுவரில் உள்ள சிமெண்டை கரைக்கும் ஒரு ஆசிட் ரசாயனம். அந்த ரசாயனம்தான் நீதி. அப்துல் ஹக்கீம்: இந்த விசாரணை தொடரும். மக்கள் நீதி வெல்லும். நன்றி.